சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கப நோய்களை நீக்கக்கூடிய ஐந்தாவது ஆசனம் இது. என்னன்னா உசட்டாசனத்தின் முதல் நிலை அப்படின்னு சொல்லலாம். வஜ்ராசனம். நல்லா அப்படி மண்டி போட்டு உட்காருங்க. உங்களால இது மாதிரி உட்கார முடியலன்னா ஒரு பில்லோ அடியில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணோம், நேற்று பார்த்தோம் இல்லையா சக்கர சுகாசன், அதே மெத்தட் தான். காலை நல்லா விரிச்சுக்கோங்க. கையை அப்படி பின்னால வச்சு பம் அப்படி வச்சு நல்லா மூச்சு இழுத்துடுறோம். திரும்ப தளர்த்திக்கிறோம். எந்த காரணம் கொண்டும் ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணக்கூடாது. நல்லா சுகமா 7 ஆதாரத்துக்கு 7 மூச்சு நல்லா அப்படி வச்சுக்கிறோம். இது மாதிரி பண்றோம். நிச்சயம் இது மாதிரி நீங்க எத்தனை முறை வேணாலும் பண்ணலாம். ஒரு முறைக்கு 3 மூச்சு அல்லது 5 மூச்சு அல்லது 7 மூச்சு செஞ்சீங்கன்னா நிச்சயம் கப நோயின் தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுபட முடியும். கண்டிப்பா நான் சொல்ற மாதிரி கப நோய்க்கு ஆசனம் செஞ்சா மட்டும் பத்தாது, பிராணாயாமமும் நீங்க செய்யணும். அதே மாதிரி தேவாரம், திருவாசகம், அதே மாதிரி இந்த மார்கழி மாசத்துல பாட வேண்டிய திருப்பாவை, திருவெம்பாவை, இது எல்லாமே பாடலாம். வேற மதத்துக்காரங்க அவங்க மதத்துல இருக்கக்கூடிய இறை நாமத்தை உச்சரிக்கலாம். இறைவன் மேல எல்லா மதத்திலையும் பாட்டு இருக்கு. அந்த பாட்டை வாய் விட்டு பாடும் போதே உங்களுடைய சுவாச நோய் முழுமையாக நீங்கும். ஏன்னா எல்லா பண்டிகையுமே இந்த மார்கழி மாசத்துலதான் வரும். எல்லா மதத்து கடவுளுமே கிட்டத்தட்ட இந்த ஜனவரி, பிப்ரவரி, டிசம்பர் இந்த 3 மாசத்துக்குள்ளதான் எல்லா கடவுளுமே பிறந்திருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு பிரதேசத்திலையும் அந்த பனியினுடைய தாக்கம் மாறி மாறி ஒவ்வொரு மாசமும் வரும். அப்படிங்கிறதுனால அந்த இறைவன் திருநாமங்களை இறைவனை போற்றி பாடணும் அப்படிங்கிற மாதிரி வடிவமைச்சாங்க. இறை வழிபாடு அப்படிங்கிறது நாம நினைக்கிற மாதிரி ஏதோ இறந்ததுக்கு அப்புறம் கொடுக்கக்கூடிய மோட்சம் இல்லை. இங்க வாழும் போதே நோய்ங்கிற நரக வேதனையை அனுபவிக்காம இருக்கணுங்கிறதுக்காக இறை வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள்லாம் இறை வழிபாடை பத்தி ரொம்ப வலியுறுத்தினாங்க. அதனால நிச்சயம் இறை வழிபாட்டுடன் ஒவ்வொரு ஆசனங்களையும் பிராணாயாமத்தையும் தியான பயிற்சிகளையும் முறையான உணவு முறைகளையும் மேற்கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் ஆசனம், பிராணாயாமம், தியானம் ஆகிய பயிற்சிகளை செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை நல்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் 3 நாள் இங்கு தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது பயிற்சி மையம் இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளையும் கற்றுத்தந்து வருகிறது. மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.